Hi friends, இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அந்த வீடியோக்களை நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல அற்புதமான கதைகளாக நம்ம சேனல் மூலமாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் அதை கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை திரு sujatha அவர்கள் எழுதிய புதியவன் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான அமானுஷ்ய சிறுகதை. அந்த கதை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? புதியவன் பை sujatha, கணேஷ் வசந்த் தோன்றும் ஒரே விஞ்ஞான அமானுஷ்ய கதை. திடுதிப்பென்று என் அரைக்கதவு திறக்க எம்டியை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அலறி அடித்துக்கொண்டு கலேபரமாக ஒரு ஸ்பிரிங் இயக்கத்தில் எழுந்து நின்று, good morning sir, sorry good afternoon sir என்றேன் பதட்டத்துடன். உட்காரு, கவலைப்படாதே சங்கர். மீட் மிஸ்டர் நாராயண், புதுசா மேனேஜர் கேடர்ல சேர்ந்திருக்கார். This is Shankar, நான் சொன்னனே அந்த ஆசாமி. புதியவன் என்னை பார்த்து வசீகரமாக புன்னகை செய்து என் கையை பற்றி இறுக்கமாக குலுக்கி, உங்களை சந்திச்சதுல எனக்கு அளவில்லாத மகிழ்ச்சி என்றான். அந்த நிமிடமே நான் அவனை வெறுக்கத் தொடங்கிவிட்டேன். இனிமே ப்ரொடக்ஷன் சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் இவர் பார்த்துக்கட்டும், நீ பிளானிங் அண்ட் எஸ்டிமேட்டிங். எனக்கு உள்ளுக்குள் தீ மூண்டது. என் பொறுப்பை பாதியாக்கி அதில் முக்கியமான பாதியை புதியவனிடம் கொடுக்கிறார். சார், போர்ட்போலியோ வேணும்னா டிஸ்கஸ் பண்ணலாமே. அதெல்லாம் வேண்டாம் சங்கர், நான் தீர்மானிச்சாச்சு. I want some fresh mind. உன்னோட டிபார்ட்மெண்ட் ஒட்டடை கூட படிஞ்சு போச்சு. சரி, நான் வரட்டுமா? நாராயண், நீ புதுசா என்ன வேண்டும்னாலும் கொண்டு வரலாம். I will support you. Shankar, இவருக்கு மேனேஜருக்கு உண்டான தனி ரூம், பர்னிச்சர் எல்லாம் ஏற்பாடு பண்ண வேண்டியது உங்க பொறுப்பு. சார், அது எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வேலை என்று இழுத்தேன். பாத்தியா, உடனே பக் பாசிங். சரியான சர்க்கார் மடிசெஞ்சு ஆபீஸ ஆக்கி வச்சிருக்காங்க நாராயண். நாராயண், நீங்க இதையெல்லாம் மாத்தியே ஆகணும். அவன் சிரித்து, நான் பாத்துக்கிறேன் சார், நீங்க கவலைப்படாதீங்க. பர்னிச்சர், ஆபீசரை இதெல்லாம் முக்கியமில்லை எனக்கு என்றான். கேட்டுக்கையா என்றார் சங்கரை பார்த்து எம்டி. எம்டி புறப்பட்டு சென்றதும் நான் அவனை தீர்க்கமாக பார்த்தேன். முழு முழுவென்று இருந்தான். பிசின் போட்டு ஒட்ட வைத்தது போல் தலை வாரி இருந்தான். மிக ஒழுங்கான புருவங்கள், ஏறக்குறைய லிப்ஸ்டிக் போட்டது போல் ரோஜா நிற உதடுகள், அழகான உடலமைப்பு, உயரம், ஏதோ சினிமா ஹீரோ போல இருந்தான். இத்தனை இளைஞனை எனக்கு, இந்த ஆபீஸில் 15 வருடமாக கொட்டை போட்டுக் கொண்டிருக்கும் எனக்கு இணையாக என்ன ஒரு கேட்பாரற்ற அநியாயம்! அவனை வெறுப்பு பார்வையால் போர்த்தினேன்.
அவன் அதை சற்றும் கவனிக்காமல், உங்க சிநேகிதம் எனக்கு மிக முக்கியம் மிஸ்டர் சங்கர். சங்கர் நாராயண் நல்ல ஜோடி பொருத்தம். இப்போ என்ன செய்துகிட்டு இருக்கீங்க? நன் ஆஃப் your business என்றேன் நான். Everything is going to my business mister Shankar. இந்த கூட்டல் தப்பு இருக்கும் போல இருக்கே. நான் காகிதத்தை சரக்கென்று பிடுங்கி கிழித்தேன். செச்சோ, வேஸ்ட் ஆஃப் ஆபீஸ் ஸ்டேஷனரி என்றான் அவன். அவன் புன்னகை மாறவே இல்லை. பாழாய்ப்போன எரிச்சலூட்டும் புன்னகை. அப்புறம் சந்திக்கலாம் என்று ஸ்டைலாக நடந்து வெளியே சென்றான் நாராயண். இது முதல் சந்திப்பு. அவன் சேர்ந்த ஒரு வாரத்தில் மாற்றங்களை நான் உணர ஆரம்பித்தேன். டைபிஸ்ட் கலா சரியாக 9:30க்கு வர ஆரம்பித்தாள் ஆபீஸுக்கு. நாராயண் சார் ஏன் லேட்டுன்னு கேட்கிறார் சார். ஏன் நான் கேட்டதில்ல? நீங்க கேப்பீங்க சார், ஆனா நீங்களே சில சமயம் லேட்டா வருவீங்க. நாராயண் சார் 8:30க்கே தினம் வந்துடுறார். ஆபீஸ திறக்கிறதே அவர்தான். சரி சரி போ, உன் வேலையை பாரு. இனிமே நான் உங்க ரெண்டு பேருக்குமே டைபிஸ்ட் சார். நான்சென்ஸ், யார் சொன்னா? நாராயண் சார் தான். உடனே நாராயணனை கூப்பிட்டு அனுப்பினேன். கொஞ்சம் பிஸியா இருக்காரு, என்ன விஷயம் கேட்டுட்டு வர சொன்னாங்க. கலா என்னையே பார்த்து கொண்டிருந்தாள். தப்பா நினைச்சுக்காதீங்க சார், நீங்களும் மேனேஜர் அவரும் மேனேஜர், ரெண்டு பேரும் ஒரே ரேங்க்ல இருக்கிறதால தான். யார் சொன்னா ரெண்டு பேரும் ஒரே ரேங்க்னுட்டு? நான் அவனை விட 15 வருஷம் சீனியர் தெரியுமா? இத உங்ககிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்ல. இரு, இத எம்டி மூலமாவே நான் தீர்த்து வைக்கிறேன். எம்டி அறையில் நாராயணன் அவர் நாற்காலிக்கு மிக அருகில் நின்று கொண்டு தீவிரமாக எதையோ விளக்கிக் கொண்டிருந்தான். இருவரும் என் பிரவேசத்தில் நிமிர்ந்து பார்த்தார்கள். சார், ஒரு முக்கியமான விஷயம். என்னய்யா? டைபிஸ்ட் தானே என்று என்னை பார்த்து கேட்டான் நாராயணன். என்னது டைபிஸ்டா? இப்ப அதான் முக்கியம் பாரு. மன்னிக்கணும் சார், இது ஆபீஸ் சூழ்நிலையை பத்தின ஒரு பிரச்சனை. டைபிஸ்ட் ஒரு உதாரணம். என்ன நாராயண், எனக்கு புரியலையே. நாராயணன் தான் கேட்கிறார், என்னை அல்ல. விஷயம் ரொம்ப சிம்பிள் சார். இவர்கிட்ட கலான்னு ஒரு டைபிஸ்ட் இருக்கா. ஒரு வாரமா அவ மொத்தம் எத்தனை மணி நேரம் பிஸியா இருக்கான்னு பார்த்தேன். 9 மணி நேரம். 3 ஆபீசருக்கு உண்டான டைப்பிங்க அவ ஒருத்தியால செஞ்சுட்டு ரெஸ்ட் எடுக்கவும் நாவல் படிக்கவும் கூட முடியும். மிஸ்டர் நாராயண், ஒரு வாரத்தை ஒர்க்க வச்சுக்கிட்டு என்றேன் நான். மிஸ்டர் சங்கர், நான் இந்த எதிர்ப்பை எதிர்பார்த்தேன். நீங்க சொல்ற மாதிரி ஒரு வார கணக்கில்லை இது. போன வருஷம் முழுக்க அந்த அம்மா 340 பேஜ் தான் டைப் அடிச்சிருக்காங்க. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு. இப்ப என்னய்யா, உங்க டிபார்ட்மெண்ட்டே ஓவர் ஸ்டாஃப் இல்ல சார்? அதை தீர்மானிக்க வேண்டியது நான் இல்லையா? எம்டி இதற்கு பதிலளிக்காமல், சங்கர் இத பாருங்க, எஸ்டிமேட் நீங்க தானே தயார் செஞ்சது என்று மேஜை மேலிருந்த ஃபைலை என்னிடம் வீசினார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு சொல்லாமல் என் செயலை இருவரும் அலசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏன் சார், இதுல ஏதாவது தப்பா என்று கேட்டேன். டோட்டல் சரியா இல்ல, டெப்ரிசியேஷன் ரேட்டு தப்பு, எஸ்கலேஷன் கிளாஸ் தப்பு என்றான் நாராயண். சார், இது அநியாயம். ரஃப் டிராப்ட் வச்சுக்கிட்டு கேள்வி கேட்கறது நல்லதில்ல. மேலும் உங்களுக்கு என் ஒர்க்ல ஏதாவது சந்தேகம் கேட்கணும்னா தனியா கூப்பிட்டு கேட்கறதா ஒரு சீனியர் மேனேஜருக்கு நீங்க கொடுக்கற மதிப்பு. மதிப்பென்னையா மதிப்பு? இது வரைக்கும் உங்களை தட்டி கேட்க ஆள் இல்ல, இப்ப ஆள் வந்தாச்சு பாரு. நான் உங்களோட அப்புறம் பேசுறேன் சார் என்று ஆத்திரத்துடன் பதிலுக்கு காத்திராமல் வெளியே வந்துவிட்டேன். அந்த சம்பவத்திலிருந்து நாராயணனுடன் பேசுவதை நிறுத்திவிட்டேன். இவ்வளவு வருஷம் விசுவாசமாக உழைத்து வந்த என்னை ஒரே வாரத்தில் மூலைக்கு தள்ளிவிட்ட நாராயணனை அப்படியே கழுத்தை நெரித்து கொலை செய்ய வேண்டும் போல வந்தது கோபம் எனக்கு. ஆனால் அவ்வளவு தூரத்துக்கு எனக்கு தைரியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நாராயண் ஆக்கிரமிப்பு அடுத்த நாட்களில் அதிகரித்தது. ஒரு மிக முக்கியமான டெண்டர் தயார் செய்ய வேண்டிய பொறுப்பு அப்போது என்னிடம் வந்தது. சுவாரஸ்யம் இல்லாமல் அதை தள்ளி போட்டுக் கொண்டே இருந்துவிட்டு கடைசி நாள் லீவில் சென்று விட்டேன். நாளை டெண்டர் கடைசி தினம். கம்பெனிக்கு இதனால் 10 லட்சம் ரூபாய் கான்ட்ராக்ட் போய்விடும். போகட்டும், எனக்கு வேலை போனாலும் பரவாயில்லை. என் அனுபவத்துக்கு வேறு வேலை கிடைக்கிறது சுலபம். போகிற போது நஷ்டப்படுத்திவிட்டு செல்லலாம். லீவில் சென்று விட்டேன். திரும்பி வந்ததும் எம்டி என்னை கூப்பிடுவார் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் கூப்பிடவில்லை. எதுவுமே நிகழவில்லை. பிற்பகல் நாராயண் என் அறைக்கு வந்தான். சங்கர், லீவ்ல போறப்ப ஏதாவது பெண்டிங் ஒர்க் இருந்தா என்கிட்ட விட்டுட்டு போகலாமே. ஒரு பெரிய கான்ட்ராக்டை லூஸ் பண்றதுக்கு இருந்தோம். நல்ல வேளை உங்க டேபிள் மேல அதை பார்த்து நானே அவசரமா ஒரு டெண்டர் தயார் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அது எப்படி சாத்தியம் ஒரு நாள்ல என்று கேட்டேன். அனுப்பியிருக்கேன், காப்பி இருக்கு பாருங்களேன் என்று புன்னகை பூத்தான். பைதவே, நான் இதை எம்டி கிட்ட சொல்லல என்றான் மறுபடி புன்னகை செய்துவிட்டு. நான் அவன் அனுப்பியிருந்த டாக்குமெண்ட்டுகளின் பிரதிகளை பார்த்தேன். அயர்ந்து போனேன். இது எப்படி சாத்தியம்? மொத்தம் 150 பக்கங்கள். ஒரே இரவில் ஒழுங்காக டைப் அடித்திருக்கிறான் அல்லது அடிக்க வைத்திருக்கிறான். உள்தொடர்பு தொலைபேசியில் அவனிடம் கேட்டேன். நாராயண், டெண்டர் டாக்குமெண்ட்ஸை யார் அடிச்சாங்க? ஏன், நான் தான். தயாரிச்சது? அதுவும் நான் தான். இம்பாசிபிள். என்னால முடியும் சங்கர். எம்டி போன் செய்து கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீ அனுப்பிச்ச டெண்டர் அக்செப்ட் ஆயிடுச்சு என்று கூறினார். எப்படி சாத்தியம் இது? இவன் மனுஷனா இல்லை ராட்சசனா? அந்த சந்தேகம் எனக்கு இன்னும் அடுத்த வாரம் வலுப்பெற்றது. இந்த ஆபீஸில் இருக்கிற வேலை பாதிக்கு மேல் என்னால செய்ய முடியும் என்று கலாவிடம் சொல்லிக் கொண்டிருந்தான் நாராயண். நீங்க செய்வீங்க சார் என்றாள் கலா. வாங்க சங்கர், ஒரு நிமிஷம். அப்ப கலா, இன்னைக்கு ராத்திரி எப்ப வர? என்ன சார் என்னென்னவோ கேட்டுண்டு என்று கலா என்னை கலவரமாக பார்த்து கொண்டு அங்கிருந்து விலகினாள். ஓஹோ, இப்படி ஒரு திருப்பமா நினைத்து கொண்டேன். சங்கர், என்ன விஷயம்? என் மேல இருந்த கோபமெல்லாம் தீர்ந்து போச்சா?
இந்த ரிப்போர்ட்டை எம்டி பார்க்க சொன்னார். பார்த்துட்டா போகுது. அந்த 8 பக்க ரிப்போர்ட்டை சரசரவென்று 8 முறை புரட்டினான். பார்த்தாச்சு, இந்தாங்க. என்ன அதுக்குள்ளையா? ஆமா, ஸ்பீட் ரீடிங். 4வது பக்கத்துல 8வது வரியில ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. அட்வைஸுக்கு வெர்பு எஸ் போடணும். மத்தபடி 7வது பக்கத்துல ஒரு பேரா ரிப்பீட் ஆறது. சோதித்து பார்த்ததில் அவன் சொன்னது சரியாக இருந்தது. இவன் என்ன மாதிரி மனிதன்? ராத்திரி எதற்கு கலாவை கூப்பிட்டான்? எனக்கு அந்த வினோத விரோதியின் மேல் விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்வம் ஏற்பட்டது. அவன் என்ன படித்திருக்கிறான்? எங்கே படித்தான்? ஒரு முறை அவன் கலாவுடன் காரில் சென்றபோது அவர்கள் காரை என் காரில் பின்தொடர்ந்தேன். எதற்காக என்று சரியாக தெரியவில்லை. சற்று வெட்கமாக கூட எனக்கு இருந்தது. இருந்தும் இந்த விவகாரம் எம்டிக்கு தெரிந்தால் அவனுக்கு நிச்சயம் வேலை போய்விடும். ஆபீஸ் ஒழுக்கத்தை பற்றி கண்டிப்பான கொள்கைகள் கொண்டவர் எம்டி. இந்த சரசம் அவருக்கு ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்டால்? ஆதாரம் தேடித்தானே பின்தொடர்ந்தேன். கடற்கரை பக்கம் தனியாக இருந்த ஒரு வீட்டில் அவன் கார் நின்றது. நான் சற்று தூரத்திலேயே நின்றுவிட்டேன். கொஞ்ச நேரம் விட்டு அருகே சென்றேன். கதவு சாத்தி இருந்தது. ஜன்னல் கதவு திறந்திருந்தது. பேச்சுக்குரல் எதுவும் கேட்கவில்லை. கிளிக் கிளிக் என்ற வினோத சத்தம் மட்டும் கேட்டது. மெல்ல ஜன்னல் அருகே சென்று சற்று வெட்கத்துடனும் தயக்கத்துடனும் எட்டி பார்த்தேன். திடுக்கிட்டேன் நான். அந்த அறை காலியாக இருந்தது. அதன் நடு மையத்தில் கலா உடம்பில் உடை எதுவுமின்றி படுத்திருந்தாள். நாராயண் அவளை பல கோணங்களில் போட்டோ பிடித்துக் கொண்டிருந்தான். கலா படுத்திருந்த நிலையில் ஒருவித இயந்திரத்தனம் இருந்ததா என்ன? ஏன் அறை காலியாக இருக்கிறது? எங்கே பர்னிச்சர்? எங்கே அலமாரிகள்? ஒரு மனிதன் வாழ்க்கைக்குரிய தேவைகள் எதுவுமே இல்லாத நிர்வாணமான அறை, கலாவை போல. சற்று நேரம் யோசித்தேன். மௌனமான கிளிக் கிளிக்குகள் கேட்டுக்கொண்டிருந்தன. கலா, கொஞ்சம் பக்கவாட்டமா படுத்துக்க. படுத்துக்கொண்டாள். கிளிக். அப்படியே நிமிர்ந்து பாரு. நிமிர்ந்தாள். கிளிக். கைய தூக்கு. எல்லா நிலைகளுக்கும் ஒவ்வொரு கிளிக். இவன் என்ன மாதிரி மனிதன் என்பதை விட என்ன மாதிரி வக்கர புத்தி மனிதன் என்கிற கேள்வி என் மனதில் மிதந்தது. இது எம்டிக்கு தெரிந்தால்? உள்ளே வாங்களே மிஸ்டர் சங்கர். நான் திடுக்கிட்டேன். ஏன் ஜன்னல்ல இருந்து எட்டி பாக்குறீங்க? கதவு திறந்துதான் இருக்கு, உள்ள வரலாம். என்ன இவனுக்கு பிடரியில் கண்ணா? நான் எட்டி பார்ப்பது எப்படி தெரிந்து திரும்பி பார்த்தான். கீழே படுத்திருந்த கலாவை காட்டினான். மனித உடல், அதுவும் ஒரு பெண்ணின் உடல். என்ன ஒரு கலையம்சமான படைப்பு! அவள் மார்பை பாருங்க, ஷாம்பென் கோப்பை போல. அந்த தொப்புள் என்ன பர்ஃபெக்ட் பாருங்க. அப்புறம் அடிவயிற்றின் சரிவு, பின்னால் பெறப்போகும் பிள்ளைக்காக இப்போதே இடம் தந்த பெல்லிக் வளைவு. அப்புறம் ஷட்டப் நாராயண், உனக்கு வெக்கமா இல்ல? வெக்கமா? கலையை ரசிக்கிறதுல எதுக்கு வெக்கம்? எத்தனை பெயிண்டர்ஸ் பார்த்து ரசித்து வடித்த வடிவம். டெகாஸ், ரென்வார், ரெம்பிராண்ட்.
ஏய் கலா, எழுந்திரு என்று அதட்டினேன். அவள் எழுந்திருக்காமல் என் குரலையே மதிக்காமல், நாராயண் சார் இன்னும் என்ன பண்ணணும் என்று அவள் கேட்டாள். நாராயண் பார்த்து, சங்கருக்கு நீ உடையில்லாம இருக்கிறது பிடிக்கல, எழுந்து உட அணிஞ்சுக்கோ கலா. அவள் எழுந்து தன் உள்ளுடைகளை என் முன் முழு காட்சியாக அணிந்து கொண்டு சட்டை அணிந்து பேண்ட் அணிந்து ஜிப்பை இயக்கிவிட்டு தலைமயிரை சேர்த்து கொண்டு ரப்பர் வளையத்தில் கட்டுப்படுத்திவிட்டு நின்றாள். டிக் என்று கையை சொடுக்கினான் நாராயண். அட சங்கர் சார், நீங்க வந்திருக்கீங்களா? நாராயண், நான் இதை எம்டி கிட்ட சொல்ல போறேன். எதை? சற்று முன்னாடி நடந்தத. My God, you are not perfect I say. இந்த அறையில நடந்ததுக்கும் ஆபீஸுக்கும் எப்படி சம்பந்தம்? ஒழுக்கம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது திருக்குறள்ல இருக்குது. இது வந்து எனக்கும் கலாவுக்கும் உள்ள சொந்த பிரச்சனை, இண்டிவிஜுவல் டெசிஷன். ஆபீஸ போட்டு குழப்பாதீங்க சங்கர். நீங்க எம்டி கிட்ட இதை சொன்னா அவர் கேட்கிற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல தயார். இப்ப என்ன சண்டை என்று கேட்டாள் Kala. Kala, I am ashamed of you என்றேன் நான். என்ன நடந்தது என்று கேட்டாள் மீண்டும். நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்கா? எத்தனை பணம் தரான் இவன்? அதற்கு கலா கெட் அவுட் என்று சீறினாள். உனக்கு வேலை போக போகுது. I don't care. என்ன நாராயண், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கத்தானே போறோம் என்றாள் அவனை பார்த்து கலா. ஒய் not, அதையும் பார்த்தரலாம் என அவள் தோள்பட்டையில் கைகோர்த்து கண்ணடித்தான் Narayan. Darling, you are beautiful. Kala அவனை மூக்கால் நிரடி, டார்லிங், உங்ககிட்ட ஸ்பெஷலா ஒரு வாசனை இருக்கு, அதுவே ரொம்ப தூக்குது. வெறுப்பில் நான் விலகினேன். ஒரு வாரம் கழித்து அந்த திடுக்கிடும் தகவல் எனக்கு கிடைத்தது. பர்சனல் மேனேஜர் சுந்தரேசன் வியர்வை வடியும் முகத்துடன் என் அறைக்கு வந்து, டெரிபிள் மிஸ்டேக் ஆயிடுச்சு சங்கர் சார் என்று பதட்டத்துடன் சொன்னார். என்ன என்று கேட்டேன். மிஸ்டர் நாராயணன் கொடுத்திருக்கும் அத்தனை சர்டிபிகேட்டுகளும் பொய் சார், எல்லாம் போக்கஸ். அந்த ஆளு பொய் சர்டிபிகேட் கொடுத்து கம்பெனியை ஏமாத்தி இருக்கான். இது எப்படி நான் எம்டி கிட்ட சொல்றது சார்? இத சொன்னா என்ன துவையல் அரைச்சு சாப்பிட்டுடுவாரே. நான் சொல்றேன் சுந்தரேசன். உடனே சொல்லிடுங்க சங்கர் சார், நான் ரொட்டீனா வெரிஃபை பண்ணிருக்கணும். அந்த ஆளு செஞ்ச அசாத்தியமான வேலையையும் அவரோட திறமையையும் பார்த்தா அவர் சர்டிபிகேட்டை உடனே சோதிச்சு பார்க்கணும்னு எவனுக்கும் தோணாது சார். என் பேர்ல தப்பு தான். எம்டி கிட்ட சொல்லி என் வேலை பறி போயிடாம முயற்சி பண்றேன் சுந்தரேசன். நான் எம்டி அறைக்கு சென்றேன். வாயா சங்கர், ஏதாவது சந்தேகம் கிளாரிபிகேஷன்னா நாராயணன் கிட்ட கேளு, என்ன தொந்தரவு செய்யாத. இல்ல சார், இது வேற விஷயம். நீ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்னு உங்ககிட்ட சொல்லணும். டிஜிஎம் போஸ்ட் ஒன்னு அடுத்த மாசம் காலியாறது. அதுக்கு நாராயண போடுறதுல உனக்கு எதுவும் அப்செக்ஷன் இருக்கக்கூடாது என்ன?
இல்ல சார், இந்த ரிப்போர்ட்டை மட்டும் பாத்துருங்க நீங்க இப்போ. என்ன ரிப்போர்ட்? பர்சனல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. நாராயணன் கிட்ட காட்டியா? இதையே என்கிட்ட? இது நாராயணனை பத்தின ரிப்போர்ட் சார். சரி குடு பார்க்கலாம். மேலாக படிக்க ஆரம்பித்தார் எம்டி. மூன்றாவது வரியிலேயே உன்னிப்பாக படிக்கத் தொடங்கினார். அவர் விழிகள் பெரிதாக வரிகளை விழுங்கின. முடித்தார், நிமிர்ந்தார். நம்பவே முடியல. என்னாலையும் முதல்ல நம்ப முடியல சார். எம்டி இன்டர்காமை தட்டி, நாராயண உடனே கூப்பிடுமா என்றார். My God, my God. அப்புறம் அந்த பொண்ணு கலா இல்ல, அவளை என் கண் முன்னாலேயே நிர்வாணமாக போட்டோ எடுத்தான் சார் அவன். சரிதான், இது வேறயா? சரி, எங்கம்மா நாராயணன்? ஸ்ட்ரீட்ல இல்ல சார். பதில் இல்ல. எங்க போயிட்டான்? வீட்டுக்கு போயிட்டதா? சரி, விலாசம் தெரியும்ல, வண்டி அனுப்பிச்சு கூட்டிட்டு வர சொல்லுமா. சரி, ஒரு நிமிஷம் இரு. சங்கர், உனக்கு அவன் வீடு தெரியுமா? தெரியும் சார். நீயே வண்டி எடுத்துக்கிட்டு போய் உடனே அவனை கையோட அழைச்சிக்கிட்டு வா. இன்னைக்கே மேட்ரை தீர்த்தரலாம். அவன் என்ன மாதிரி கில்லாடியா இருந்தாலும் பொய் உதவாது. ஏமாத்து. நம்மளையெல்லாம் என்ன இளிச்சவாயன்களா நினைச்சிட்டானா? நான் சந்தோஷத்துடன் ஆபீஸ் காரில் நாராயணன் வீட்டுக்கு பறந்தேன். வீட்டு வாசலில் நாராயண் கதவை சாத்திக் கொண்டிருக்கும் போது அவனை சந்தித்தேன். நாராயண் வாயா என்றேன் நான். எம்டி கூப்பிட்டு அனுப்பிச்சாரா? ஆமா, உன் சர்டிபிகேட் அழகெல்லாம் பார்த்துட்டார். தெரியும். உடனே வா. நான் வரல சங்கர், எம்டி கிட்ட சொல்லுங்க, எல்லாத்துக்கும் thanks சொல்லிடுங்க. இந்த கடிதாசிய போஸ்ட் பண்ணலாம்னு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. இப்ப நீங்களே கொடுத்துருங்க இத. கலா கிட்ட எல்லாத்துக்கும் தேங்க்ஸ்னு சொல்லிடுங்க, மத்த பேர்கிட்டையும் சொல்லிடுங்க. அவசரமா புறப்பட்டு போறதுக்கு மன்னிக்க சொல்லுங்க என்றான் நாராயண். புறப்பட்டு போறியா? எங்க? எங்க போகணுமோ அங்க. இந்தாங்க கடிதாசி பிரிச்சு பாருங்க என்று என்னிடம் நீட்டினான் நாராயண். நான் பிரித்து பார்த்தேன். ஒரே ஒரு வரி. நான் என் வேலையை ராஜினாமா செய்கிறேன். வந்தனம் நாராயண். நான் நிமிர்ந்தேன். ஊருக்கு போறியா? லக்கேஜ் எங்க? லக்கேஜ் இல்லாம வந்தேன், லக்கேஜ் இல்லாம போறேன் என்றான் அவன். கால்ல செருப்பு கூட இல்லையே. இல்ல வேண்டாம். அவன் புறப்படும் முன் அவன் கால் விரல்களில் தப்பு இருப்பது எனக்கு தெரிந்தது. அவனுக்கு இரண்டு வலது கால்கள் இருந்தன. நாராயண் என்று கூப்பிட்டேன். விறுவிறு என்று நடந்து சென்று சடுதியில் தெருமுனையில் மறைந்தான். அவ்வளவுதான். அதற்கப்புறம் நாராயணனிடமிருந்து எந்த தகவலும் இல்லை. அவனுக்கு இதுவரை கொடுக்கப்பட்ட சம்பளம் ஒரு பைசா பாக்கி இல்லாமல் கூட்டப்பட்டு ஒரு செக் அவன் மேஜையில் எழுதி வைத்திருந்தான். அந்த வினோத நாராயண் வந்தான், போனான்.
அவன் யார் கணேஷ்? ஒரு மாதத்திற்கு பிறகு நான் கணேஷ் அறையில் உட்கார்ந்திருந்தேன். உடன் வசந்தும் உட்கார்ந்திருந்தான். கணேஷ் எல்லாவற்றையும் கேட்கும் போது குறுக்கே பேசவே இல்லை. வசந்த் தான் அவ்வப்போது அப்படியா, இல்லாடி சார் அந்த ஆளு என்றெல்லாம் கமெண்ட் அடித்துக் கொண்டிருந்தான். குறிப்பாக அந்த போட்டோ பிடிக்கும் பகுதி வந்தபோது வசந்த் சுறுசுறுப்பாக அந்த பெண்ணின் அட்ரஸ் கேட்டான். எல்லாம் முடிந்ததும் வசந்த், அந்த ஆளு யாரு சொல்லு பார்க்கலாம் என்றான் கணேஷ். என்ன பாஸ், ரொம்ப சுலபம். அவன் ஒரு ஃப்ராடு, சர்டிபிகேட் எல்லாம் பொய், ஆளு கண்டுபிடிக்கப்பட்டதும் காணாம போயிட்டான், சிம்பிள். அவனால எப்படி அவ்வளவு அமானுஷ்யமான காரியங்கள்லாம் செய்ய முடிஞ்சது என்று கேள்வி கேட்டான் கணேஷ். அமானுஷ்யமா? என்ன இதுல இருக்கு பாஸ்? 10 பக்கம் படிச்சு பார்த்து ஒரு நிமிஷத்துல இந்த இடத்துல தப்பு இருக்குன்னு சொல்றது ஸ்பீடு ரீடிங்ல சாத்தியம் பாஸ். நான் அதை சொல்லல வசந்த். ஒரே ஒரு ராத்திரியில ஃபைல் பார்த்தது, டெண்டர் தயார் செஞ்சது, இதெல்லாம் எனக்கு என்னவோ அது கொஞ்சம் ஃபிளஃபா இருக்கும்னு தோணுது பாஸ். முன்னாலேயே 10-15 நாளா அதுக்கு தன்னை தயார்படுத்திக்கிட்டு இருந்திருக்கலாம். திருட்டுத்தனமா ஃபைலை பார்க்கலைன்னு என்ன கேரண்டி? இதெல்லாம் அமானுஷ்யமா எனக்கு படல பாஸ். சரி, அந்த பொண்ணை போட்டோ எடுத்தது அது ஒரு பர்வர்ஷன் தான். இதை விட எவ்வளவோ பர்வர்ஷனை நாம பார்த்தது இல்லையா பாஸ்? ஓகே ஓகே, அப்ப அவரோட கால் கட்டை விரல் அது வந்து சார் அவருடைய 6வது விரலை பார்த்துட்டு வந்து ஒரு மாதிரி கற்பனை பண்ணிட்டு இருப்பார். எனக்கு என்னவோ இதுவும் அமானுஷ்யமா படல பாஸ். நீங்க என்ன சொல்றீங்க என்று கணேஷை பார்த்து கேட்டான் வசந்த். நான் வேறு விதமா நினைக்கிறேன் வசந்த். வேறு உலகத்திலிருந்து நம்ம உலக பழக்க வழக்கங்களை கவனிக்க அல்லது குறிப்பெடுத்துக் கொள்ள வந்த ஒரு பிரஜை அவன். அந்த கிரகத்துல பெண்களே இல்லாம இருக்கலாம், அல்லது வேறு வடிவத்துல இருக்கலாம். அவங்களுக்கு மனித ஆண் வடிவத்தை பத்தி தெரிஞ்ச அளவு பெண் வடிவத்தை பத்தி அதிகமா தெரியாம அந்த அறிவு இன்கம்ப்ளீட்டா இருக்கலாம். அதுக்காக தான் இங்க அந்த பெண் கலாவை போட்டோ எடுத்திருக்கான்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாரும் சூப்பர் பிரெயின்களா இருக்கலாம், அசுர வேகத்துல சாதனை செய்யக்கூடியவங்களாவும் இருக்கலாம். இங்க பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவசர அவசரமாக மனித வடிவம் பூண்டதுல ஒரு சின்ன தப்பு நேர்ந்து 2 காலும் ஒரே மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அவன் வேலை முடிஞ்சது, போயிட்டான். ஏன் அவன்னு சொல்றதே தப்புதான், அது போயிடுச்சு அவங்க உலகத்துக்கு. நீ இப்ப என்ன சொல்ற வசந்த்? என்னத்த சொல்றது பாஸ்? சமீபத்துல ஒரு குறிப்பிட்ட எழுத்தாளரோட சயின்ஸ் பிக்ஷன் நிறைய படிச்சிருக்கீங்கன்னு தெரியுது. சயின்ஸ் ஆகுது பிக்ஷன் ஆகுது எல்லாமே ரீல் பாஸ். இத பாருங்க, இந்த பென்சில் இருக்கு. இத ஓ பென்சிலே தானாவே மேல நின்னு டான்ஸ் ஆடுன்னு சொன்னா ஆடுமா? ஆடாது பாஸ். சயின்ஸ் பிக்ஷன்ல ஆடுமா? என்ன ஒரு பாஸ், இத பாருங்க. அந்த பென்சில் அவன் குறிப்பிட்டது போல ஆடிக்கொண்டிருந்தது வேறு கதை.
sujatha எழுதிய புதியவன் சிறுகதை முற்றும். பின்குறிப்பு: கணேஷ் வசந்த் தோன்றும் ஒரே விஞ்ஞான சிறுகதை இதுதான் என்பதையும் வாசகர்களுக்கு நினைவூட்டுகிறேன். இந்த சிறுகதை 1986 வெளியானது.